அனைவருக்கும் வணக்கம். பிரான்மலை பகுதி இரண்டு. முதல் பகுதியிலே நாம் பூமி நிலை மற்றும் கைலாய நிலை திருக்காட்சியாக சிவபெருமானை தரிசனம் செய்தோம். இரண்டாவது பகுதியிலே நாம் அந்தர நிலையாக காட்சி தரும் சிவபெருமான் காசி விஸ்வநாதர் உடனமர் விசாலாட்சி அம்பிகையை தரிசிப்போம். இந்த நிலையை அந்தர நிலையாக தரிசனம் செய்வோம். இந்த பிரான்மலையானது திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக திகழ்கின்றது. பாண்டிய நாட்டு தேவார பாடல் பதிக ஸ்தலங்களிலே இந்த ஸ்தலம் தொண்ணூற்றி எட்டாவது தேவார திருப்பதிக ஸ்தலமாக திகழ்கின்றது. இந்த திருத்தலத்திலே பாண்டிய நாட்டை ஆண்ட பாரிவேந்த மன்னன், முல்லைக்கு தேர் கொடுத்த பாரிவேந்தன் இந்த திரு ஆலயத்திற்கு திருப்பணி செய்து கைங்கரியங்கள் செய்திருக்கின்றார். அதற்கு சாட்சியாக சுதை சிற்பங்கள் அருமையாக வடிமை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதோ அந்த திருக்காட்சி, பாரிவேந்தன் முல்லைக்கு தேர் கொடுக்கும் அரிய காட்சி. தட்சிணாமூர்த்தி தென்முக கடவுளாகிய தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். பிறகு இங்கே சிறப்பு வாய்ந்த வடுக பைரவநாதர் மிகவும் உக்கிரமூர்த்தியாக திகழ்கின்றார். இங்கே மிதுன ராசி அன்பர்களுக்கு உரிய பைரவராக திகழ்கின்றார் வடுக பைரவர். இங்கே நேர்த்திக்கடன்களாக பைரவருடைய வாகனமாக திகழ்கின்ற நாய் வாகன சிலை சுதை சிற்பங்களை காணிக்கையாக பக்தர்கள் காணிக்கையாக்குகின்றனர். மிகவும் அற்புதமான இத்திருத்தலம் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் தரிசனம் செய்ய வேண்டிய அற்புத திருத்தலம். மறுபிறவியே கிடையாது. இத்தலத்தில் சென்று சிவாலயம் சென்று தரிசிப்பவர்களுக்கு இதோ உக்கர பைரவ மூர்த்தியாக திரிசூலம் தாங்கிய பைரவர் மற்றும் தண்டம் தாங்கிய பைரவராக குரோதப்பல் கொண்டவ மூர்த்தியாக காட்சி தருகின்றார் பைரவர். பைரவ ஸ்தேத்திரங்களே இதுவும் முக்கியமான ஸ்தேத்திரங்களாக கருதப்படுகின்றது. திருக்கொடுகுன்றநாதர் தரிசனம் மறுபிறவியை அறுக்கும் ஸ்தலம். எனவே வாலயம் சென்று தரிசிப்போம். சிவன் மற்றும் மூன்று நிலை சிவாலயங்களை தரிசனம் செய்த பலன்களை பெறுவோம். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உறங்கா புலி என்று அழைக்கப்படும் புளிய மரம் இங்கே அமைய பெற்றுள்ளது. இதோ திருக்கோவிலின் அற்புத தெப்பக்குளம் வைபவங்கள் அனைத்தும் இத்தெப்பக்குளத்திலே நடைபெறும். மிகவும் அற்புதமான சிவாலயம், கண்டு சேவிக்க பெறுகின்ற சிவாலயம். அப்படி சேனல் லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஆலய தரிசனம் உங்களுடைய பேர் ஆதரவினால் தான் இந்த அடியேனும். பிரான்மலை மிகவும் அற்புதமான திருத்தலங்களிலே ஒன்றாக திகழ்கின்றது. சிங்கம் புனையரிலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமையப்பெற்றுள்ள திருத்தலம் மூன்று நிலை சிவாலயம். பக்தர்கள் பிள்ளையார்பட்டி செல்லும் பொழுது இந்த அற்புத திருத்தலமாகிய பிரான்மலையை சேவிக்க வேண்டுகின்றோம். நன்றி, வணக்கம்.